குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகரில் மருத்துவர் தாக்கப்பட்டதை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. ஸ்ரீநகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒரு நோயாளியின் உதவியாளர் பணியில் இருந்த மருத்துவரை தாக்கிய CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஜம்மு அரசு மருத்துவக் கல்லூரியில் கடந்த வாரம் சிகிச்சையின் போது உயிரிழந்த நோயாளியின் உறவினர்கள் அலட்சியத்துடன் செயல்பட்டதாக கூறி பெண் மருத்துவரை தாக்கினர். ஒரே வாரத்தில் 2 மருத்துவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்களால் மருத்துவர்கள் அச்சமடைந்துள்ளனர். இதனிடையே தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் நீதி கேட்டும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தெலங்கானாவில் கல்லூரிக்குள் நுழைந்து ஒருவர் புத்தகங்களை திருடிச் சென்றது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தெலங்கானா மாநிலம் ஜக்தியாலில் உள்ள அரசு ஜூனியர் பெண்கள் கல்லூரிக்கு இரவு நேரத்தில் வந்த திருடன் வகுப்பறைக்குள் புகுந்து நோட்டுகள், குறிப்பேடுகள் மற்றும் புத்தகங்களை திருடிச் சென்றுள்ளான். இதனால் மாணவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். புத்தகத்தை திருடும் காட்சிகள் CCTV கேமராவில் பதிவாகி உள்ளன. கல்லூரிக்கு சுற்றுச்சுவர் இல்லாததால் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவதாக மாணவிகள் தெரிவித்தனர். கல்லூரி நிர்வாகம் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து புத்தக திருடனை தேடி வருகின்றனர்.
குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.